ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மொழி சீரியல் தாங்க. மொழி சீரியல் எடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு எப்பா அப்படியே மல்லியை வந்து அவங்க அண்ணன் வீட்டுக்கு வந்து அமுச்சு விட்டுறலாம். எதுக்காக நீ வந்து மல்லியை வந்து இங்கே இருக்க சொல்லி வந்து சொன்ன ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து ரேணுகாவை பார்த்து வந்து கேள்வி வந்து கேட்குறாங்க. அதுவா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அவள் இங்கே இருக்கணும், அவள் இங்கேருந்து வந்து கஷ்டப்படணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேணுகா வந்து சொல்கிறாங்க. அப்படி என்ன வந்து அவள் வந்து இங்கேருந்து வந்து என்ன கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அவள் இங்கே இருந்தாள்னா எல்லாருக்கும் வந்து ஆபத்து, அது முதல்ல தெரியுமா? அவள் வந்து ஏகப்பட்ட ஒரு கிரிமினலான ஒரு கேடி. அவளை வந்து நீ வந்து சாதாரணமாக வந்து நினச்சிடாத. அவள் வந்து பார்த்தோன்னா மொத்தமாக வந்து ஒட்டு மொத்த பேரையும் வந்து ஆட்டி படைச்சிருவா. எங்களாலேயே வந்து ஒன்றும் பண்ண முடியாமல் நாங்களே வந்து திகைச்சு போய் வந்து நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த சுடர்கிட்ட. அதுக்கு வந்து அவள் வந்து என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உடனே வந்து இல்லை, அவள் வந்து விஜய் வந்து என் கழுத்தில் தாலி கட்டுற வரையும் அவள் இங்கே தான் இருந்தாகணும், அவளை வந்து வேறு எங்கேயும் வந்து நான் வந்து விட மாட்டேன். அவள் கண்ணு முன்னாடி வந்து விஜய் வந்து என் கழுத்தில் வந்து தாலி கட்டுறதை வந்து அவள் வந்து பார்த்து அணுவணுவாக வந்து துடிக்கணும், அவள் கண்ணில் வந்து ரத்த கண்ணீர் வந்து வடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுடர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓ, அந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டியா நீ, அந்த அளவுக்கு வந்து உனக்கு வந்து ஐடியா வந்து வருது, அவள் வந்து ரத்த கண்ணீர் வந்து வடிப்பா அப்படின்ற அளவுக்கு வந்து உனக்கு வந்து தோணுதா? என்னென்ன பேசுகிறா பார்த்தியா அந்த கேடு கட்டவ. ஸோ இவளுக்கெல்லாம் வந்து என்னென்ன கொழுப்பு இருந்தால் எப்படி எப்படியெல்லாம் வந்து இவளுக்கு வந்து தோணியிருக்கும். அதுவும் விஜய் வந்து தாலி வந்து கட்டும்போது மல்லி வந்து அப்படியே வந்து பார்த்து கண் கலங்கணுமா, அந்த அளவுக்கு வந்து உனக்கு வந்து ஆசை வந்திருக்கு. விஜய் வந்து தாலி கட்டாருன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா? கண்டிப்பாக வந்து அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நீ வந்து ஒன்றுத்துக்கும் வந்து கவலைப்படாத சுடரு, எல்லாத்துக்குமே ஒரு ஒரு எண்டு கார்டு வந்து இருக்கும். அந்த எண்டு கார்டு தான் வந்து நம்ம மல்லி அப்படிங்கிறத வந்து நீ வந்து மனசில் வந்து வச்சுக்கோ. மனசில் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து மனசில் வந்து வச்சுக்கிட்டா தான் வந்து உனக்கு வந்து ஒரு பயம் வந்து உண்டாகும். சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் எதுக்காக வந்து ராஜேஸ்வரி இருந்துட்டு அவளை வந்து மல்லியை வந்து அவங்க அண்ணா வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ராஜேஸ்வரிக்கு வந்து தெரியும் மல்லி வந்து எப்படியாப்பட்ட ஒரு டான்சர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மல்லி வந்து நினச்சா அது வந்து கண்டிப்பாக வந்து நடத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து தெரியும். ஆனால் இந்த புழுப்பூச்சிக்கு வந்து தெரியுமா? கண்டிப்பாக வந்து தெரியாது. இங்கே வந்து இருக்கணும்னா சொல்லிட்டு வந்து இருக்க வைக்கிற உனக்கு வந்து இருக்குதுடி. ஏதோ வந்து மல்லியை வந்து கண்காணாத இடத்துக்கு வந்து அமுச்சு அது அந்த கேப்பில் வந்து நீங்கள் வந்து தாலியை கட்டியிருந்தால் மட்டும்தான் வந்து வாய்ப்பு. மற்றபடி வந்து நீ வந்து இப்போ வந்து தாலியை வந்து அவள் இருக்கும்போதே வந்து அவள் கண்ணு முன்னாடியே வந்து தாலியை வந்து கட்டணும் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்ன பார்த்தியா, அங்கேயே உன்னுடைய தோல்வி வந்து முடிஞ்சு போச்சு, உன்னுடைய கட்டம் வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கோ. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன சும்மா புளியங்காய் வந்து பறிச்சுட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருக்கியா சுடரு?
எல்லாம் உன்ன மாதிரியே வந்து கிரிமினல் வேலைன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கியா? என்றைக்குமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாட்டுக்கு தான் வந்து மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது உனக்கெல்லாம் வந்து என்ன கொழுப்பு, என்ன அகங்காரம், ஆணவம், அக்கமம் எல்லாம் ஏறிக்குது. அந்த கொழுப்பு எல்லாத்தையும் வந்து அப்படியே வந்து ஆட்டில் கொழுப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா கறி குழம்புல வந்து போட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த கொழுப்பு வந்து கரைஞ்சி எண்ணெயாக வந்து மாறும். ஸோ அப்படி அந்த மாதிரி வந்து அவளுடைய கொழுப்பெல்லாம் வந்து அறுத்து எடுத்து போட்டு அப்படியே நல்லா மிளகாத்தூள் போட்டு வந்து சாப்பிடணும் போல இருக்குது. அந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா அவளை வந்து பலார்னு ஒன்று வந்து வச்சு சும்மா வந்து இருடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்க விடாமல் இந்த மல்லி இருந்துட்டு, என்ன இது மல்லி உன்னுடைய இது வந்து எனக்கு வந்து தெரியலையே, என்ன ஸ்ட்ராட்டஜி தான் வந்து போட்டு வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரியல. சரி ஓகே, மல்லி ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து போட்டு வச்சுட்டு இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு வந்து உண்மை வந்து தெரிய வரணும். எப்படா விஜய்க்கு வந்து உண்மை வந்து தெரிய வரும்? விஜய் கண்ணில் தான் வந்து படாத மாதிரி வந்து அவள் வந்து வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காளே அப்படிங்கிறது வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் ரூமுக்குள்ளே வந்து மல்லி இருந்தது கூட வந்து தெரியாமல் மல்லி வந்து ரூமை வந்து பெருக்கிட்டு இருந்தாங்க. க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மல்லி இருக்கிறது கூட வந்து தெரியாமல் ரகு கிட்ட வந்து பயங்கரமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் வந்து என்ன நடந்துகிட்ருக்கு, அந்த மல்லியை வந்து ஏதாச்சும் வந்து ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படி இப்படின்னு வந்து மல்லியை பற்றி வந்து ஆச்சா பூச்சான்னு வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ரகு கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்ததை வந்து மல்லி வந்து நல்லா வந்து கேட்டுட்டாங்க. அதே மாதிரி எதிர்ச்சியாக வந்து நம்ம விஜய் வந்து இந்த போலி ரேணுகா வந்து பேசுகிறத வந்து கேட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்பாப்பாப்பா இருக்கிற சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாங்க நம்ம மல்லி இருந்து. எப்படியோ வந்து இப்பயாச்சும் வந்து உங்களுக்கு வந்து உண்மை வந்து புரிய வந்துச்சு. யாரோ ரகுன்றவன் தான் வந்து வெளியே வந்து இவளை வந்து மூவ் பண்ணிகிட்டு இருக்கான், நீங்கள் வந்து கையும் காலமாக வந்து பிடிங்க அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு விஜயுமே வந்து தெரிஞ்சும் தெரியாத மாதிரி அப்படியே வந்து நடிச்சுக்கிட்டு வந்து போயிட்டுருக்கணும். என்னைக்கு தான் வந்து அவள் வந்து என்னைக்கு தான் வந்து நிறுத்துங்க அப்படி இப்படின்னு என்னைக்கு வந்து சொல்லி சொல்கிறாளோ அன்னைக்கு வந்து நம்ம மல்லிக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி வந்து பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸை வந்து விஜய் வந்து கொடுத்துட்ருக்கணும். ஸோ அப்படி வந்து கையுங்காலமாக வந்து மாட்டிப்பாளா இந்த சுடரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கையுங்காலமாக மாட்டணும் அப்படிங்கிறது தான் வந்து எங்களுடைய ஆசை. மாட்டிக்கிட்டான்னா வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் மாட்டிக்கிட்டு விஜய் வந்து தெரியாத மாதிரி வந்து நடிச்சுக்கிட்டே இருக்கணும். என்ன வேணால் பண்ணு, மல்லி வந்து சொல்லி சொல்கிறது வந்து பொய் தான், ஆமாம் மல்லி தான் வந்து தப்பு, மல்லி தான் வந்து எல்லா குழப்பத்துக்கும் வந்து காரணம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி மேலேயே வந்து விஜய் வந்து கோவப்பட்டுக்கிட்டு மல்லியை வந்து வீட்டை விட்டும் வந்து அனுப்பாமல் இங்கேயே வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கேயே வந்து வச்சுக்கிட்டு அந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து நம்ம விஜய் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். மல்லி மேலே வந்து வெறுப்பு கந்து காட்டுற மாதிரி கல்யாணம் ஏற்பாடு வேறு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த கல்யாண ஏற்பாடு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து தாலியை வந்து கட்டும்போது தாலியை வந்து தூக்கி மூஞ்சில் எரிஞ்சு அப்படியே வந்து யார் நீ வந்து சுடருன்றது வந்து எனக்கு வந்து தெரியும், என் மல்லி வந்து பாரு எவ்வளோ ஒரு நல்லவ, எதுவுமே வந்து கேட்கல, உன் கழுத்தில் வந்து தாலியை கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துமே ஆதாரம் இல்லாமல் வந்து அவள் வந்து நான் வந்து கஷ்டப்பட்டுருவனோ அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இன்னும் கூட வந்து இதை வந்து தடுக்காமல் வந்து நின்று வந்து பார்த்துட்ருக்கான்னா மல்லி வந்து எந்த அளவுக்கு வந்து உத்தமையாக வந்து இருப்பா அப்படிங்கிறத வந்து இப்பயாச்சும் வந்து தெரிஞ்சுக்கோ. அவளுடைய புனிதத்துவத்தை வந்து நீ வந்து புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி வந்து பேசணும்னு சொல்லிட்டு வந்து ஆசையாக இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata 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 tata.